வானில் இவரின் எழுத்துக்களும் படங்களில் இவரின் வசனங்களும் தமிழ் திரையுலகில் எப்போதும் பேசப்படும் சிறப்பான பணிகளை கொண்டு இயக்குநராக அறியப்படவுள்ள திரு அஜயன் பாலா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த சாயந்தர வேளையில் வந்து இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆடியோ கூலி டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பிஸ்னஸ் ரிப்போர்ட் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஐநூறு கோடி சம்பாதிச்சு பிஸ்னஸ் டேபிள் பிஸ்னஸ்லேயே அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கடல் போல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு படத்துக்கு முன்னாடி, கடலுக்கு முன்னாடி இருக்க ஒரு காயல், ஒரு சிறிய பட நிகழ்வுக்கு வந்திருக்க பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பல விசேஷங்கள் இருக்குது. என்னென்னா மிக முக்கியமாக வந்து நான் தமயந்தி அவர்களுடைய இயக்குனர் தமயந்தி வந்து வெறும் சாதாரண ஒரு பெண் இயக்குனராக மட்டும் நம்மளை பார்க்க முடியாது. அவங்க வந்து ஒரு எழுத்தாளர், சிறுகதை எழுத்தாளர், கவிஞர். திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு ஒரு ஆர்ஜேவா ரேடியோ துறையில் பணியாற்றி அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு வந்து நிறைய சிறுகதைகள், கவிதைகள் எழுதி இலக்கிய உலகத்தில் பிரகாசித்து அங்கே தனக்கு தனி முத்திரையை உருவாக்கி அதுக்கு பிறகு திரைப்படத்துறையில் பாடலாசிரியராக அங்கேயும் வந்து தன்னுடைய ஒரு நல்ல பாடல்களை எழுதி அங்கேயும் வெற்றி பெற்று இப்போ வந்து அவங்க வந்து ஒரு இயக்குனராக ஆகிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பெண் வந்து இத்தனை ஒரு பத்து இருபது காலம் தொடர்ந்து வந்து போராடி ஒரு இடத்துக்கு ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க உண்மையிலே அவங்களுடைய தன்னம்பிக்கைக்கு வந்து பெரிய பாராட்டு. உண்மையிலே ஒரு தடவை கைத்தட்டலாம் வந்து உண்மையிலே. ஏன்னா நான் உங்கள் எல்லாருக்கும் தெரியாது, நான் பக்கத்தில் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமாக வந்து அவங்களுடைய ஒவ்வொரு அவங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சம்பவங்கள்லையும் அவங்களுடைய இலக்கிய உலகத்திலையும் சரி, எழுத்து உலகத்திலையும் சரி, பத்திரிகை உலகத்திலையும் சரி, இந்த திரைப்பட உலகத்திலையும் அவங்கள நான் பார்த்துட்டு வர்றேன். கிட்டத்தட்ட அவங்களோட அவங்க வாழ்க்கையில் இருந்த அவங்களே வந்து ஒரு அதை சொன்ன இதில் இதில் ஒரு கதைன்னா இது ஒரு பார்ட்னா அது இன்னொரு பார்ட்டுன்னு சொல்லலாம். அவ்வளவு வழி நிறைந்த வாழ்க்கையை கடந்து போராடி ஒரு தன்னம்பிக்கைக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய தமயந்தி அவர்களுடைய இந்த நிகழ்ச்சி வந்து அவ்வளோ சாதாரண நிகழ்ச்சி இல்லை. அதனால் இந்த படத்தை வந்து நீங்கள் எல்லாரும் வந்து தொடர்ந்து ஒரு ஒரு அதுக்கு ஒரு நீங்கள் உத்வேகம் பாராட்டும் நீங்கள் வந்து தொடர்ந்து கை கொடுத்து ஒரு பெரிய வெற்றி படமாக ஆக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த படத்தில் பாடல்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. இசையமைப்பாளர் வந்து ஜஸ்டின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
ஜஸ்டின் ஏற்கனவே ஒரு புகழ்பெற்ற இசையமைப்பாளர் இருக்காரு, ஜஸ்டின் பிரபாகரன் இருக்காருன்னு நினைக்கிறது. ஆமாம், ரெண்டு மூணு ஜஸ்டின்கள் இருக்காங்க. ஆனால் இன்னொரு ஜஸ்டின் வந்து உங்கள் பேர் வந்து எனக்கு அவர் மீரா தெளிவாக சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். கனன்யா, வாழ்த்துக்கள் கனன்யா. உங்கள் உங்களுடைய பேர் வந்து சரித்திரத்தில் இடம்பெறட்டும். நன்றி. என்னுடைய நண்பன் சிறப்பாக பேசுகிற ரமேஷ் வைத்தியா வந்து இதில் பாட்டு எழுதியிருக்க. அப்படி ரமேஷ் வைத்தியா வந்து உண்மையிலே வந்து நடிகனாக வந்து போயிருந்தா இன்னும் ஒரு படம் நடிச்சிருக்காரு. உண்மையிலே வருங்காலத்தில் நீ சிறந்த நடிகனாக உருவாக எனக்கு உண்மையிலே நம்பிக்கை இருக்குது. பெரிய நடிகராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா வந்து அதே மாதிரி படத்தில் நடிச்சிருந்த தம்பி வந்து ரொம்ப அருமையாக நடிச்சிருந்த அப்படி கதாநாயகன் வந்து நிறைய படத்தில் பார்த்துருக்கோம், எல்லா வெற்றி படங்கள்லையும் இருப்பார். ஆனால் நிச்சயம் இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி தரும். தொடர்ந்து நீங்கள் ஒரு நல்ல கதாநாயகனாக உருவாகிறீங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது வந்து அனுமன் தான். ஏன்னா அவங்கள வந்து நிறைய படங்களில் பார்த்துருக்கோம், ஒரு பெரிய ஸ்டார் வந்து. ஆனால் அவங்க கண்ணு வந்து படத்தில் பார்க்கும்போது இங்கே பார்த்தா சாதாரண, நேராக பார்க்கும்போது ரொம்ப சாதாரண இருந்தது. படத்தில் மட்டும் எப்படி அவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னு தெரியல. நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரதுக்கு முன்னாடி முதல்ல எல்லாரும் வந்து இங்கே முன்னாடி உட்காந்துருந்தோம் அந்த ஹாலில். சர்வசாதாரணம் வந்து பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. யாரும் ஒன்றும் தெரியல எனக்கு. நாங்களும் பேசிட்டு இருந்தோம். அவங்க வந்து மலையாளத்தில் படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன். அப்புறம் இங்கே வந்து டைட்டில் பார்த்தா அனுமோல்னு பார்த்தோம். உங்களுக்கு இன்டர்நெட்டில் மிகப்பெரிய ஃபேன்ஸே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் உங்கள் நடிகை ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தீங்க. நீங்கள் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தீங்க. ரொம்ப எல்லாத்தோட சிறப்பாக மிக அருமையான பாடல் பாடினீங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. குரல் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள். சகோதரர் வந்து பல படங்களில் வில்லனா பார்த்து வந்து இதில் அவர் அழு அழுறதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எல்லாத்தோட இங்கே நான் மிகவும் பாராட்டுறது ஜேஎஸ்பிஎஸ் தயாரிப்பாளர். எல்லாரும் சொன்னாங்க அவர் வந்து அவர் வந்து தொடர்ந்து இங்கே நிறைய படம் எடுக்கணும்னு. இன்னைக்கு இருக்கிற சூழலில் ஒரு தயாரிப்பாளர் வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து அதை தியேட்டருக்கு கொண்டு வந்து அதை அதை வந்து வெளியே ரிலீஸ் பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய போராட்டம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த போராட்டத்தில் அவர் வெற்றி பெற்று தொடர்ந்து தமிழுக்கு வந்து ஒரு நல்ல திரைப்படங்களை, இது மாதிரி எழுத்தாளர்களை, நல்ல இயக்குநர்களை உருவாக்கணும். உண்மையிலே நான் நான் வந்து இந்த இங்கே வந்து மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, என்னுடைய நானும் ஒரு எழுத்தாளர் வந்து இயக்குநராக ஆகிறதால நான் உண்மையிலே வந்து எழுத்தாளர் தான் இந்த உலகத்தில் வந்து எல்லாத்த விட மிகச்சிறந்தவன் அப்படின்னு நான் ரொம்ப நாள் நம்பிட்டு இருந்தேன். அது உண்மையும் கூட. ஏன்னா எழுத்தாளர் மட்டும்தான் இந்த உலகத்தை வந்து முன்னும் பின்னுமா பார்க்குறான். அவன் தான் இந்த உலகத்துக்கு வந்து சாட்சியாக இருக்கான். அவன் தான் இந்த உலகத்துக்கு வரலாறை சொல்கிறான். அவன் தான் இந்த உலகத்துக்கு எதிர்காலத்தையும் சொல்கிறான். ஒரு எழுத்தாளர் தான் எதிர்காலத்தை உருவாக்குறான். எழுத்தாளர் உருவாக்குற சொல் தான் எதிர்காலத்தில் விதையாக மாறுது.
அவன் தான் எதிர்காலத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்குறான். அவன் தான் கடந்த காலம், அவன் இல்லைன்னா வரலாறு இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சங்க பாடல்கள் செயல்கள் இல்லைன்னா இன்னைக்கு வரலாறே இல்லை. அப்போ அதெல்லாம் பண்ண எழுத்தாளர்கள் தான் வந்து கடந்த காலத்தையும் சொல்கிறான். அப்போ இந்த உலகத்துக்கு எல்லாமே இருக்கக்கூடிய வழிகாட்டியாகவும் விளக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் வந்து தான் இந்த உலகத்துல எல்லா தொழிலாளர்களும் மிகச்சிறந்த தொழில் வந்து எழுத்து தான் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் அதனால தான் நான் வந்து ரொம்ப பெருமையாக இருந்தேன், கர்வமாக இருந்தேன். இயக்குனரோட எழுத்தாளர் தான் பெரிய ஆளாக இருந்தேன். ஆனால் இந்த என்னோட முதல் படம் இயக்குறப்போ தான் தெரிஞ்சது எல்லாரோட பெரிய ஆள் வந்து இயக்குனர் தான், கடவுளுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஒரு படத்தை எடுத்து முடிச்சு அதை வெளியில கொண்டு வரதுக்கு சமாளிக்கிறது இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை விட சிரமமான விஷயம், நீங்க ஒரு எழுத்தாளராக, நீங்க ஒரு இயக்குனர், ஒரு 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 மிகப்பெரிய ஒரு உலகத்தையே கூட நீங்க ஒரு ஜனாதிபதியை நின்று நிர்வகிச்சிடலாம். ஒரு படத்தை மட்டும் இயக்கிட்டீங்கன்னா இன்றைய சூழல்ல, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதுவும் முதல் பட இயக்குனர். ஒரு படம் ஜெயிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிற விஷயம் இல்லை. ஆனா முதல் பட இயக்குனர் வந்து உங்களை நீங்க எல்லாரையும் நீங்க நம்ப நீங்க நீங்க ஏன்னா அதுவும் குறிப்பா எழுத்தாளர் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் எழுதுறவர் ஆனால் இயக்குனர் தெரியாது அப்படின்னுவாங்க. சுத்தி இருக்க அத்தனை பேரும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. எழுத்தாளர் ஒரு இயக்குனர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எல்லாரையும் நீங்கள் திருப்திப்படுத்த வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ஒரு ஆரம்ப கட்டத்திலிருந்து முதற்கொண்டு கதையை சொல்றதுலேருந்து முதற்கொண்டு நீங்கள் நடிப்புத்துறையில் சொல்றதுல கொண்டு தொழில்நுட்ப இயக்குநர்கள் வேலை வாங்குறது முதற்கொண்டு எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது மட்டும் எல்லாத்தையும் விட என்ன விஷயம் தெரியுங்களா, எழுத்தாளனா இருந்தால் நீங்கள் இந்த எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கீங்க, எவ்வளோ தூரம் எழுத்தாளனா எமோஷனாக இருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் இருந்து இந்த பாதகமும் இல்லை. ஆனால் இயக்குனராக இருந்தால் அப்படி இருக்கவே முடியாது. இயக்குனராக இருந்தால் நீங்கள் வெளிப்படையாக இருக்க முடியாது, இயக்குனராக இருந்தால் வெளிப்படையாக சொல்ல முடியாது, உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாது. உணர்ச்சிகளை நீங்கள் அடுத்த கட்டத்தை நீங்கள் நகர்த்தி எல்லாத்தையும் அரவணைச்சு சாதகங்களை உருவாக்கி அதில் வந்து வழிநடத்தி கடைசி வரைக்கும் பொறுமையாக, பொறுமையின் சிகரமாக இருந்து நீங்கள் கடைசியை படத்தில் முடிக்கும் தான் வந்து ஒரு எழுத்தாளர். அது வந்து ஒரு எழுத்தாளருக்கு சாத்தியம் கிடையாது. அதுவும் ஒரு பெண்ணாக இருந்து ஒரு முதல் படத்தை ஒரு சிரமங்களை கொண்டு அவங்க இயக்கி இது வெளியே வரும்போது அப்படிங்கிறது மிக மிக ஒரு மிக மிக முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு இந்த படத்தை இயக்குனர் தமயந்திக்கு என்னுடைய ஒரு நண்பனாக வந்து நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு பல நல்ல படங்கள் உருவாகிறதுக்கு ஒரு விதையாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்த்திற்கு நன்றி சார். அடுத்ததாக சினிமாவின் பார்வைகள் தற்போது மாறி வருகிறது. குழந்தை கடத்தல், மருத்துவமனை சீர்கேடு என்று நீதி உலகில் நிலக்கும் பாட படைப்பு தந்த காலம் கடந்தும் பேசப்பட உள்ள டிஎன்ஏ ரைட்டர் அதிஷா வினோ அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மேடை எனக்கு. ஏன்னா எல்லாம் பாதி பேர் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க, நான் ரொம்ப மதிக்கிறவங்க, நண்பர்கள்.
எல்லாருமே ரொம்ப பொயட்டிக்கானவங்க. ரமேஷ் வைத்தியா அண்ணா இருக்காரு. அவர் வந்து பாட்டு எழுதினார்னா அந்த படம் நிச்சயமாக ஹிட் ஆகிடும். ஆனால் அவர் எப்பாவது தான் பாட்டு எழுதுவார். ஆனால் அவர் அவர் எழுதின எல்லா படமுமே பெரிய ஹிட் ஆகிருக்கு. அவர் இப்போ பெரிய நடிகராகவும் ஆயிருக்காரு. அவருக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் ஜஸ்டின் அவர்களுக்கு, அவர் தான் இந்த விழாவோட நாயகர், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் அண்ணன் மீரா கதிரவன் அண்ணன் இருக்காரு. அவர் அடுத்த ஹபீபியோட சீக்கிரம் வாங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். அப்புறம் மித்ரன் சார் இருக்காரு. அவர் வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப என்னோட பர்சனலாக எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இயக்குனர் அவர். ஏன்னா அவரோட அந்த திருச்சிற்றம்பலம் படம் வந்து நான் எப்பெல்லாம் ரொம்ப ட்ராமாவாக இருக்கணும் அப்போல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இது வரைக்கும் ஒரு முப்பது வாட்டி நான் பார்த்துருக்கேன். சார், நீங்கள் எடுத்தது வந்து படம் இல்லை, அது வந்து ஒரு மெடிசன். ஸோ அது வந்து அவ்வளோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படைப்பு. அப்புறம் மருது சார், மருது சார் வந்து நம்ம காலத்தோட மிக முக்கியமான ஒரு கலைஞர். அவர் வந்து ஒரு லெஜெண்ட். அவர் அவர் கூட ஒரு மேடையை நம்ம பகிர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அஜயன் பாலா அண்ணா இருக்காரு. இப்படி ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு மேடை இது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னென்னா நான் வந்து ஒரு ரைட்டராக இந்த மேடைக்கு வரல, தமயந்தி அக்காவோட ஒரு முதன்மையான நம்பர் ஒன் தம்பியாக தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நூற்றுக்கணக்கான தம்பிகள் இருப்பாங்க இண்டஸ்ட்ரியிலையும் சரி, இலக்கிய உலகத்துலேயும் சரி. அதில் நான் தான் ஃபஸ்ட்டு தம்பியாக எப்போவுமே கூட இருந்துக்கிட்டு இருக்கேன். அக்காவுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மேடை. என்னன்னா நான் படம் பார்த்துட்டேன். எனக்கு வந்து இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. குறிப்பாக காயல் அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கியத்தில் வந்து ஐந்திணைகள் சொல்லுவோம். அந்த ஐந்திணைகள்ல வந்து நெய்தல் திணைன்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு திணைக்கும் வந்து ஒவ்வொரு விதமான உணர்வுகள் வந்து சொல்லப்படுது தமிழில். இந்த நெய்தல் திணைக்கு வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அப்படின்னு ஒரு ஆ அதுதான். அப்போ அதை பேஸ் பண்ணி எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த படம் ஃபுல்லாவே அந்த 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 கடல் கடலும் கடல் சார்ந்த இடங்கள்லையுமே அது நிகழ்ந்துகிட்டே இருக்கும். அந்த அந்த பிரிவோட வேதனையும் அந்த தவிப்பும் வந்து படம் ஃபுல்லாக அவ்வளோ அற்புதமாக ஒரு பொயட்டிக்காக வந்து அவங்க கையாண்டிருந்தாங்க. பட படத்தோட இசையும் அதோட சினிமாட்டோ சினிமாட்டோகிராஃபி, அப்புறம் குறிப்பாக வந்து படத்தோட வசனங்கள்லாம் வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது. என்னன்னா எனக்கு ஒரு ஜேசு வந்து அவன் டேரக்டரை மீட் பண்ணாமல் ஒரு கதை சொல்லாமல் இந்த ப்ராசஸ் எல்லாம் தமிழ் சினிமாக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது, இந்த ப்ராசஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் நேரடியாக டக்குன்னு எப்படி இந்த படத்தை ஒத்துக்கிட்டாருன்னா நம்ம படம் பார்க்கும்போது அது ஃபீல் ஆச்சு எனக்கு. என்னன்னா லைக் இந்த இந்த கதை வந்து யார் யார் இருந்தாலும் அக்செப்ட் பண்ண வச்சிரும் அந்த மாதிரியான ஒரு கதை. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஆணவ கொலைகள் பற்றி நிறைய திரைப்படங்கள்ல பேசியிருக்கோம். அங்கே சாய்ரட் மாதிரி படங்கள் வந்திருக்கு, காதல் படம் வந்திருக்கு, தமிழ்ல வந்து நிறைய படங்கள் வந்து இந்த விஷயங்களை பேசியிருந்தாலும் இது வரைக்கும் அதை ஒரு பெண் பார்வையில இருந்து ஒரு பெண்கள் அதுல அதுல இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய பெண்களோட பார்வையில இருந்து இந்த படங்கள் வந்து பேசப்பட்டது இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா அது நடந்திருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. என்னன்னா தமயந்தி வந்து அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, அவங்க ஒரு ஒரு வெறும் எழுத்தாளர் மட்டும் கிடையாது. அவங்க ஒரு க ஒரு ஒரு சிறந்த ஒரு கலைஞர். அவங்க அவங்களுடைய க கலையில வந்து எப்பவுமே காதல் இருக்கும், எப்பவுமே நிறைய காதல் இருக்கும், கோபம் இருக்கும், அப்புறம் வலி இருக்கும். இந்த மூணுமே வந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய அவங்க கதையில பார்க்கலாம், அவங்களுடைய கவிதைகள்ல நீங்க பார்க்கலாம், அவங்க பாடல் எழுதுனாங்கன்னா அந்த பாடல்ல இந்த மூணு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும், அவங்களுடைய நாவல்ல இருந்துகிட்டே இருக்கும். அப்படின்னு அவங்க என்ன பண்ணாலும் அவங்களுடைய அவங்க வந்து லைக் ஒரு வெள்ளம் வந்து எப்படி எல்லா பக்கமும் கிடைக்கிற சந்துல எல்லாம் பாஞ்சு போகுமோ அது மாதிரி எந்த கலை அவங்களுக்கு சாத்தியமாச்சுனாலும் அது வழியா அந்த காதலையும் அன்பையும் வலியையும் வேதனையையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த படத்துலையும் அது வந்து ரொம்ப அழகா அற்புதமா வந்து வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். குறிப்பா இந்த கதையை வந்து இந்த இதுல நடிச்சிருக்கிற இந்த நடிகர்கள் தவிர வேற யார் நடிச்சிருந்தாலும் அவ்வளோ அழகா வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. குறிப்பா அனுமோல் வந்து எனக்கு அவங்களுடைய மற்ற படங்கள் நான் பார்த்துருக்கேன், அதுல பார்த்த அனுமோலுக்கும் இதுல பார்க்குற அனுமோலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அவங்க வந்து லைக் இந்த படத்தோட ஒரு பகுதியில வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோ பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பேசவே முடியாத ஒரு ஒரு பயங்கர ஒரு ட்ராமாக்குள்ள இருப்பாங்க. ரெண்டையும் வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் லிங்கேஷ் அவர் வந்து நான் மற்ற படத்தெல்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப முரட்டுத்தனமான ஒரு பயங்கர வில்லனா இருப்பார். இதுல ரொம்ப சாஃப்டா ஒரு அழகான சாக்லேட் பாய் மாதிரி ஒரு ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அவங்க சுவாகதா அவங்களும் நல்லா நடிச்சிருந்தாங்க. ஐசக் சார் சார் நான் வந்து நிஜமாவே ஐயோ இவர் ஏன் தமிழ் சினிமால ஹீரோவா நடிக்க வைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணேன். ரொம்ப பிரமாதமான ஒரு ஆக்சுவலா அவர் தடயம் அந்த படத்துல நடிச்சிருப்பாரு நினைக்கிறேன். தடயம் அது அது இல்லை, வேற வேற ஒரு அப்போ அவருடைய அந்த நடிப்பு ரொம்ப பிரமாதமா இருந்தது. இந்த ஹோல் படமே வந்து ரொம்ப நல்ல அழகான ஒரு சின்ன ஒரு ஒரு கவிதை மாதிரியான ஒரு படம். நிச்சயமா மக்களால ஏற்றுக்கொள்ளப்படும், விமர்சகர்கள் நிச்சயமா அதுக்கு கொண்டாடுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். இது ஒரு ஒரு நல்ல ஒரு திரைப்படம். ஊடக நண்பர்கள் நிச்சயமா இதை வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன். மற்றபடி உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அக்கா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் வாழ்த்து. அப்புறம் ஜேசு அவரு அவரும் என்னுடைய நண்பர், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து வெற்றி அடையணும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.